நேரம் மிக அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நானும் கூடுதலாக பேசி உங்களுடைய சுமையை கூட்ட விரும்பவில்லை இந்த அடிப்படையில் நான் எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு சிறிய சொல்லாளராக அமைக்க விரும்புகிறேன் எனவே இன்றைக்கு மேடையிலே இந்த நல்ல நிகழ்விலே தமிழகத்தினுடைய மாபெரும் ஆளுமைகளாக திகழ்பவர்கள் வந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் குறிப்பாக மகத்தான பொது உணவு இயக்கத்தினுடைய தலைவர் அவரை எப்படி அழைப்பது ஐயா என்றார் தந்தை என்றார் தலைவர் என்றார் தோழரே சொல்லிவிடுவோம் மிக உயர்ந்த அரசியல் விழுமுகங்களை கொண்டிருக்கக்கூடிய நேர்மையும் எளிமையும் மிகுந்த அந்த ஒப்பற்ற தலைவர் இங்கே வந்து இந்த நல்ல நிகழ்வினை கலந்து கொண்டது உள்ளபடியே நமக்கு கிடைத்த மகத்தான கௌரவம் எனவே அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதைப்போல இன்றைக்கு எனக்கு முன்பாக பேசி இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு தன்னுரிமை இயக்க கழக தலைவர் அங்கிற்குரிய ஐயா பழக்கருப்பு ஐயா அவர்கள் அவர்களுடைய மிகச்சிறந்த சொல்லாளர் பல நேரங்களிலே நானே உயர்ந்து பார்த்திருக்கிறேன் தத்துவார்த்தத்தோடு இந்த நேர்மையை அவர் எடுத்துச் சொல்லுகின்ற விதம் இருக்கிறது அல்லவா அவ்வளவு அற்புதம் எனவே அந்த மகத்தான மனிதர் நேர்மைக்காக அரசியலிலே நெடுஞல மேற்கொண்டவரை இந்த நல்ல நிகழ்வினை கலந்து கொள்வதற்காக வாழ்த்துவதற்காக வந்த வந்திருந்தமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய அன்பிற்குரிய திரைப்பட இயக்குனர் குகழேரின் தங்கராஜ் அவர்கள் நாம் அழைக்கின்ற போதெல்லாம் அன்போடு அதை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட அழைக்கின்ற போது தயங்காமல் வந்து எங்களை சிறப்பிக்கின்ற அவர் இன்றைக்கும் அப்படி சிறப்பித்திருக்கின்றார் மிக தெளிவாக நான் அந்த நூலிலே எதை சொன்ன வந்திருக்கிறேன் என்பதை சுட்டி காட்டி இங்கே பெருமை விட பேசியிருக்கிறார் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல மூத்த ஊடகவியலாளர் தமிழா தமிழா பாண்டியன் நான் அண்ணாச்சி என்று அன்போடு அழைப்பவர் அழைக்கப்படுபவர் அவர்களே எப்படியெல்லாம் இந்த நிர்வாகத்தில் எவள் எந்த அளவுக்கு ஊழல் வலிந்து கிடக்கிறது என்பதையெல்லாம் மிக தெளிவாக சமூக ஊடகங்களிலே அவர் ஆணித்தரமாக பேசி வருவதை நான் பார்த்திருக்கிறோம் அவரும் நான் அழைக்கின்ற போதெல்லாம் வந்து எவை கௌரவிப்பார் வாழ்த்துவார் இங்கே வந்திருக்கிறார் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல புதுக்கோட்டையிலிருந்து இதற்காக வந்திருக்கின்ற மக்கள் கவிஞர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்திலே அமைப்பிலே மகத்தான பங்களிப்பு ஆற்றிய எங்கள் மண்ணினுடைய கவிஞர் அன்பிற்குரிய கவிஞர் முத்துநிலவன் இதற்காகவே வந்திருக்கிறார் என்னை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக அவர் சொன்னார் ஐயா நாம் புதுக்கோட்டையிலேயே நாம் ஒரு நல்ல நிகழ்வை இந்த வெளியீட்டு நிகழ்வையே நாம் அங்கீகாரத்தராவே என்று அங்கோடும் உரிமையோடும் என்னிடத்திலே கேட்டார் அதை பற்றி நாம் யோசிப்போம் என்று சொல்லுகிற அந்த அளவுக்கு இன்றைக்கு அன்றோடு வந்த இசை போராட்டத்திற்கு நம்மை தயார்படுத்த வேண்டும் என்று அன்பிற்குரிய அறப்போடி இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் ஜெயராமன் அவர்கள் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்தியவைக்காக என்னுடைய உள்ளார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல நம்முடைய திரைப்பட இயக்குனர் ஏற்கனவே நாங்கள் அழைத்து நாங்கள் அழைத்திருக்கக்கூடிய நிகழ்வுக்கெல்லாம் வந்து எவை கௌரவித்து இன்றைக்கு பேசிவிட்டு சென்றிருக்கக்கூடிய அங்குக்குரிய நண்பர் சகோதரர் பட இயக்குனர் ராஜமுருகன் அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல இன்றைக்கு நம்முடைய நண்பனை விஸ்வராஜ் அவர்கள் தகவல் அறிவு உரிமை சட்டம் எந்த அளவிற்கு அது மக்களுக்கு பயனானது என்பதை ஆக்கப்பூர்வமாக உணர்ந்து அது குறித்த மிகப்பெரிய விழிப்புணர்வை தமிழ் நிலப்பரப்பெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கும் இங்கே வந்து என்னை வாழ்த்தியமைக்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இறுதியாக அன்பிற்குரிய நம்முடைய தேசத்தின் நம்பிக்கை இந்த இதழினுடைய கௌரவ முதன்மை ஆசிரியர் குரு ஆறுமுகம் அவர்கள் நன்றி உரையாற்றுவதற்காக காத்திருக்கிறார் அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு சிறப்பாக நடக்கிறது என்று சொன்னால் தொலைதூரத்திலிருந்து என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த எவை போன்ற எளியவர்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று அருப்புக்கோட்டையில் மதுரையிலிருந்து மதுரையில் இருந்து நாமக்கல்லில் இருந்து இங்கே திருவள்ளுவர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் என்று தமிழ் நிலப்பரப்பினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய நெசவாளர்கள் மக்களே விவசாயிகளே நண்பர்களே உங்கள் அத்துணை நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் தனிப்பட்ட முறையில் நான் சொன்னால் என் மீது அன்பு கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் பல பேர்கள் இவ்வளவு நேரமாகி காத்திருக்கிறார்கள் பல நிலையிலே பல தளங்களிலே பணியாற்றக்கூடிய அவர்கள் இந்த மாலை நேரத்திலே இவ்வளவு பத்து மணி ஆகப் போகிறது இன்னமுமே காத்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லது பிள்ளைகள் காத்திருக்க வீட்டிலே காத்திருக்க இவ்வளவு நேரமாக அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இன்றைக்கு இவ்வளவு சிறப்பாக இங்கே கலந்து கொண்டு எம்மை கௌரவித்திருக்கிறார்கள் அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கன் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல நம்முடைய இளைஞர்கள் மக்கள் மாத இளைஞர்கள் இன்றைக்கு பெரும் திரளாக பெரும் திரளாக இன்றைக்கு ஒரு பெரும் எண்ணிக்கையிலே நெசவாளர்களை விவசாயிகளை எல்லாம் இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் நான் தனிப்பட்ட முறையில் அவர்கள் பெயர் சொன்னால் நேரம் போதாது எனவே என்னுடைய அன்பு தம்பிகள் சில நேரங்களில் அவர்கள் தொல்லைகள் கொடுத்து விட்ட கொடுத்து விடுவார்கள் தொல்லை கொடுத்தாலும் அவர்கள் என் தம்பிகள் தான் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதை போல இந்த புத்தகம் இந்த நூல் இவ்வளவு சிறப்பாக ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஒரு மாத காலம் எனக்கு தூக்கவில்லை நான் தூங்கவில்லை என்னோடு பணியாற்றவர்களையும் நான் தூங்க விடவில்லை உண்மையிலேயே தட்டச்சு செய்த தேவி தட்டச்சு செய்த பிரமாவதி உண்மையிலேயே எல்லாம் மிகவும் சிரமப்பட்டார்கள் அதை போல எனக்கு ஆலோசனை சொல்லி அதையெல்லாம் திருத்திய வித்யா இதையெல்லாம் ஒருங்கிணைத்த அபிநயா இது எல்லாவற்றிற்கும் ஊற்றுக்கல்லாக ஊக்கமளித்த அன்பிற்குரிய நண்பர் பாத்ஷா அவருடைய குடும்பத்தினர் அன்பு சகோதரி ரூ ஜகான் அவர்களுடைய மூன்று அன்பு பிள்ளைகள் அத்துறை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஊடகத்திலிருந்து வந்திருப்பவர்கள் இங்கே மிகச் சிறப்பாக செய்த இந்த தொகுப்பாளர்கள் இவர்கள் அத்துறை பேரையுமே நான் என்னுடைய இதயத்தில் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே நான் இதை நன்றி தெரிவிக்கக்கூடிய சொல்லாளராக மட்டுமே கருத வேண்டும் இந்த நூலிலே இந்த நூலிலே இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது பாஷா அவர்கள் ஒரு அடிப்படையிலே ஒரு வணிகத்தை மேற்கொண்டிருக்கக்கூடியவர் எனவே வணிகத்தை மேற்கொண்டிருப்பவர்கள் நம்முடைய ஐயாவுக்கு தெரியும் ஒரு காரைக்குடியிலிருந்து வரக்கூடியவர் வணிக பின்புலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் கணக்கு பார்ப்பார்கள் ஆனால் பாட்சா அவர்கள் கணக்கு பார்க்கவில்லை கருத்தை பார்த்தால் இந்த கருத்தை தமிழ்நிலத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவர் எண்ணினார் எனவே அவர் லாபத்தை பார்க்கவில்லை லட்சியத்தை பார்த்தார் நம்முடைய லட்சிய தாகத்தை இந்த மிகவும் செலவப்பட்டார் அதிக அளவில் செலவழித்திருக்கிறார் நிச்சயமாக இந்த புத்தகத்தின் மூலம் அந்த அளவிற்கு வருவாய் வரும் என்று யாருமே எதிர்பார்க்க முடியாது அதையெல்லாம் தாண்டி இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் அவர் கொண்டிருக்கக்கூடிய அனத்தலி அக்கறையினுடைய வெளிப்பாடாக நான் நடத்திய அந்த போராட்டத்தை நான் நடத்திய அநீதிகளுக்கு எதிரான அந்த நீதி போராட்டத்தை அதை அப்படியே வரிகளிலே தாங்கி இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை இந்த நூலை தமிழ் நிலப்பரப்பெண்ணும் கொண்டு செல்வதற்காக அவர் இன்றைக்கு அத்தனை முயற்சிகளை செய்திருக்கு உள்ளார்ந்து அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நான் கடைசி தனியில் கண்டாங்கி செயலை என்று குறிப்பிட்டதற்கான ஒரு காரணம் உண்டு நான் மதுரை மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தேன் அந்த ஆட்சியராக இருந்த பொழுதுதான் அரிக்காவட்டி அந்த மலையையே காப்பாற்றக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன் அதற்கு பிறகு பதினாறாயிரம் கோடி இந்த கிரானைட்ஸ் முறைகேட்டால் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியவுடன் அங்கிருந்து தூக்கி எறியப்பட்டு நான் விழுந்த இடம்தான் என்னை தாங்கிக் கொண்ட இடம் தான் அந்த ஒரு விவசாயியினுடைய பிள்ளையாகத்தான் நான் இன்றுமே நிற்கிறேன் ஒரு விவசாயி என்ன செய்வான் தெரியுமா அவன் மண்ணை பார்ப்பான் காய்ந்து போய் இருக்கிறது என்று விண்ணை பார்ப்பான் மண்ணை பார்ப்பான் விண்ணை பார்ப்பான் தன்னை பார்க்க மாட்டான் விவசாயியுடைய பிள்ளையாகிய நானும் கூட தன்னை பார்க்க மாட்டேன் என் தமிழ்நாட்டையும் என் தமிழ்நாட்டு மக்களையும் தான் நான் பார்த்தேன் எத்தனை விட எனக்கு நன்றாக தெரியும் நான் பொழுது அது ஒரு நட்ட நிறுவனம் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துகளில் இருந்து சந்தித்தது நான் இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே அங்கே சேர்கிறேன் ஒன்றரை ஆண்டு காலத்தில் அன்றைக்கு இருந்த பதினொன்று புள்ளி ஐந்து கோடி அந்த ரட்டத்தை துடை தெரிந்து பதிமூன்று புள்ளி ஐந்து கோடி சம்பாதித்து இரண்டு கோடியை நான் பார்த்தேன் நான் பார்த்த பொழுது அங்கே கேட்டேன் எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது குவாப்டெக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்ட குவாப்டெக்ஸ் நான் இரண்டாயிரத்தி பதிமூன்று இறுதியிலே பதினாலு தொடங்குகிற பொழுது அந்த லாபத்தை பார்த்த போது கேட்டேன் எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டதே இது காரும் என்றைக்காவது நெசவாளர்களுக்கு இந்த குவாப்டெக்ஸில் இருந்து ஊக்கத்தொகை போனஸ் கொடுத்தீர்களா என்று கேட்டேன் இல்லை என்று சொன்னார்கள் அப்படி என்றால் முதன் முறையாக இந்த ரெண்டு கோடியில் ஒரு கோடியை என் நாட்டினுடைய எளிய நெசவாளிகளுக்கு கொடுக்கிறது முதல் முறையாக கொடுக்கப்பட்டது மாதம் மூவாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத நெசவாளிகள் என்னுடைய போனஸை எட்டாயிரம் பத்தாயிரம் பனிரெண்டாயிரம் என்று வாங்கினார்கள் அது எனக்கு மகிழ்ச்சி எனக்கே கோடி ரூபாய் கிடந்ததை போல எனக்கு மகிழ்ச்சி நாலாயிரம் கோடி கிடைத்தாலும் நான் மகிழ்ச்சி மாட்டேன் என்பது வேறு இருந்தாலும் சொல்லாததற்காக சொல்லுகிறேன் எனக்கு அவர்களுடைய மகிழ்ச்சியில் என்னுடைய நாடே அவர்களுடைய கடுகளும் மகிழ்ச்சியில் கடலளவு மகிழ்ச்சி கொண்டவன் நான் எனவே இப்படிப்பட்ட அந்த நிறுவனத்திலே சேர்ந்த பொழுது நான் நெசவு குடிகளை நான் சந்திக்க வேண்டும் என்று நான் அன்றைக்கு கிளம்பினேன் திருவள்ளூர் மாவட்டத்திலே அம்மையார் ஊக்கத்தில் தொடங்கி கன்னியாகுமரியிலே கருங்கல் வரைக்கும் நான் சென்றேன் நூற்றுக்கணக்கான இடங்களுக்கு அதை போல வடக்கு மேற்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் கன்னியாகுமரி வரை சென்றேன் கிழக்கு மேற்காக கடலூரிலிருந்து கோயாமுத்தூர் கடலூரிலே நடுவீரப்பட்டு என்கின்ற ஊரிலிருந்து தொடங்கி கோயாமுத்தூரிலே சிறுமுகை வரை நான் சென்று வந்திருக்கிறேன் எனவே இப்படி தமிழ் என்றும் இந்த மானம் காத்த இந்த ரசவாளிகள் பானம் பார்த்த விவசாயின் வானம் காத்த ரசவாயின் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் இவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று போய் பார்த்தேன் இவர்கள் நிலை அறிய உண்மையிலேயே நொறுங்கி போனேன் கணங்கிலே அவ்வளவு மோசமான வறுமை நிலைமை அறுபது ரூபாய்க்கும் எழுபது ரூபாய்க்கும் அவர்கள் இந்த சேலையை நெய்து கொண்டிருந்தார்கள் அதிகபட்சம் எண்பது ரூபாய் நூறு ரூபாய் அதிகபட்சம் நான் பார்த்த இரண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டத்தில் மோசமான நிலை இப்படிப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு இடத்திலே போகின்ற பொழுதும் எனக்கு எங்கள் ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய செட்டிநாடு காரைக்குடியில் இருக்கக்கூடிய கண்ணாங்கி நரசவாளர்கள் வசதியாக இருப்பார்கள் என்று எண்ணி அங்கே போய் பார்ப்போம் காரணம் அங்கே மிக வளமாக வளமாக வாழ்ந்த அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அங்கே இருக்கிறார்கள் அவர்களுடைய ஆதரிப்போடு இருக்கக்கூடிய இந்த நசவாளர்கள் வளமையாக இருப்பார்கள் என்று நான் எண்ணி போய் பார்த்தேன் அங்கேயும் அதே நிலைதான் அங்கேயும் அதே நிலைதான் அப்பொழுது இறுதியாக அவருடைய குடியிருப்புக்கு நான் சென்றேன் குடியிருப்புக்கு சென்று அங்கே பார்க்கிற பொழுது பழைய வீடுகள் வாடகை வீடுகளாக இருந்தன சில சொந்த வீடுகள் அப்படியே உடைந்த கூரை தகர்ந்து போன சுவர் சில வீடுகளிலே உண்மையாக சொல்லுகிறேன் கதவே இல்லை நான் பதிவு செய்திருக்கிறேன் கதவே இல்லை அப்பொழுது அந்த எளிய ரசவாளிகளை என் சமூகத்தினுடைய ஆடை நாகரிகத்திற்கு அளப்பரிய பங்களித்த அந்த அரிய மனிதர்களான அந்த ரசவாளிகளை பார்த்து கேட்டேன் அந்த பெண்களை அம்மா உங்களுக்கு இப்படி கதவு இல்லையே திருடர் பயம் இல்லையா என்று கேட்டேன் ஐயா இல்லை ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று நான் கேட்டபோது அந்த பெண்மணிகள் சொன்னார்கள் ஐயா திருடர் பயம் எங்களுக்கு இல்லை காரணம் எங்கள் நிலத்திலிருந்து எடுத்து போவதற்கு எதுவுமே இல்லை ஐயா என்று சொன்னார் என்னுடைய நூலிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன் எதுவும் இல்லை என்று சொன்ன அந்த வார்த்தையில் எல்லாமே இருக்கிறது என்று என்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறேன் அப்படியே நான் புதுக்கோட்டைக்கு அப்படியே சென்னைக்கு திரும்புகிற பொழுது புதுக்கோட்டை வழியாக வருகிறேன் புதுக்கோட்டை என் மாவட்டம் என் தாயின் நினைவு வந்து கொண்டு நான் என் தாய் பாடிய தாலாட்டை அவர் சொல்ல கேட்டு அந்த தாலாட்டை ஒரு நெசவு தாய் தன் குழந்தைக்கு பாடிவான் எப்படி என்று இங்கே நான் எழுதி பதிவு செய்திருக்கிறேன் எழுதி பதிவு செய்திருக்கிறேன் அந்த பதிவு தான் இங்கே தாலாட்டாக மிக அற்புதமாக பாடப்பட்டது அன்பிற்குரியவர்களே நெசவு குடிகள் காலனி ஆதிக்கத்தினுடைய கடை வீதிகளிலே என்னுடைய நெசவிக் குடிகள் நிர்மணமாக்கப்பட்டது இன்று வரை தொடங்குகிறது என்பது தொடர்கிறது என்பதுதான் உண்மை எனவே இந்த நாட்டின் இரு கண்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள் நெசவாளிகளுக்கு ஆதரவாக அரசுகள் இல்லை என்பதுதான் உண்மை இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்காகத்தான் அவ்வளவு தீவிரமாக செயல்பட்டேன் அப்பொழுதுதான் சோமசுந்தரம் தாக்கப்பட்டார் கள்ளக்குறிச்சி ஒரு அரசியல் ரவுடியால் தாக்கப்பட்டார் கள்ளக்குறிச்சி நகராட்சியினுடைய தலைவரால் தாக்கப்பட்டு அவர் அங்கிருந்து அந்த பார்த்தசாரதி உறுதியாக கடைசி வரைக்கும் நின்றார் பார்த்தசாரதி சோமசுந்தரத்தோடு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே ரவுடியை உள்ளே அந்த ரவுடிக்கு எதிராக நீங்கள் புகார் கொடுங்கள் வழக்கு தொடரப்பட்டு உள்ளே கத வேண்டும் என்பதற்காக அத்தனை போராட்டங்களை நடத்துகிறேன் முடியவில்லை முடியவில்லை அமைச்சர் குறுக்கிட்டு நான்கு அமைச்சர்கள் சேர்ந்து இங்கே சொன்னார்களே அந்த கூட்டத்தை எல்லாம் நடத்தி இறுதியிலேன் இந்த சோமசுந்தரந்த எளிய மனிதர் மேலாளர் அவர் அந்த வழக்கை திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டது அதற்கு பிறகு நான் தலைமைச் செயலருக்கு எழுதினேன் இதுபோன்ற அமைச்சர் செயல்படுகிறார் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லுங்கள் கொண்டு சென்று உரிய விசாரணையும் நடவடிக்கையும் எடுங்கள் என்று சொன்னேன் நடவடிக்கையை எடுத்தார்கள் என்னையே அங்கிருந்து மாற்றினார்கள் இதுதான் அதற்கு பிறகு நான் இந்திய மருத்துவத்துறைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே ஏற்கனவே எப்பொழுதெல்லாம் நான் ஒரு இடத்தில் சேர்ந்ததற்கு பிறகுதான் எனக்கு மாறுதல் வரும் ஆனால் சேர்வதற்கு முன்பாகவே நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இன்னொரு மாறுதலை சந்தித்து அறிவியல் நகரத்திற்கு சென்று ஆண்டுகள் ஒன்றுமே ஒரு அதிகாரம் இல்லாமல் அங்கிருந்து நான் என் நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் விடைபெற்றேன் அன்பில் பெரியவர்களை எல்லாவற்றையும் பதிவு செய்து இந்த நாட்டு மக்களுக்கு நான் நடத்திய அநீதிக்கு எதிரான போராட்டத்தை இந்த ரசவக் இந்த நெருக்கடியான நிலையிலிருந்து தொடங்கி இந்த அநீதிக்கு எதிரான போராட்டத்தை நான் நடத்திய விதத்தை நான் இங்கே சொல்லி இருக்கிறேன் நாளை இந்த நாடு அறியும் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ளுகிறேன் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் அரசியல் அரசியலிலே அது ஒரு சாக்கடை என்கிறார்களே என்று நான் கேட்கிற பொழுது நம்முடைய நண்பர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த இறங்கி சாக்களையில் இறங்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள் ஆனால் இறங்கி சுத்தம் செய்யலாம் ஆனால் சாக்களை மூழ்கி ஒரு காலம் சுத்தம் செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய அரசியல் அது மக்கள் அரசியலாக அது கோட்பாடு அரசியலாக தமிழர்களுக்கான அரசியலாக நிச்சயமாக இருக்கும் நாளை நம்முடைய இளைஞர்கள் பேச தொடங்குகிற பொழுது நம்முடைய அன்பிற்குரிய அறப்போர் இயக்க ஜெயராமன் சொன்னாரே இன்னொரு விடுதலை போராட்டம் தேவை என்று சொன்னார்களே அப்படி இன்னொரு விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்களே ஆனால் நான் தயாராக இருக்கிறேன் நன்றி வணக்கம்